இப்போ வரக்கூடிய தேர்தல் கூட்டணி அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இப்போ காங்கிரஸ் திமுக ஒரு கூட்டணியில் இருக்குது, ஏடிஎம்கே பிஜேபி ஒரு கூட்டணியில் இருக்குது, நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்கும். கூடவே புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு, தவெக தமிழக வெற்றி கழகம் புதுசாக வந்து ஒரு நான்காவது அணியாக வந்து இப்போ உள்ளாடி வராங்க. அப்போ அவங்கள தாவேக்காவுடைய அரசியல் வருகையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவங்க அரசியல் இந்த தேர்தல் களத்தில் அவங்க வந்து ஒரு பின்னடைவாக இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இப்போ தவெக பொறுத்த வரைக்கும் பலருக்கும் பல கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் வந்து நான் அதை தவறாக சொல்ல விரும்பலை. சுமார் இருபது இருபத்தஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளிக்கூடங்கள்லேயே அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகள், இல்லைன்னா கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாணவர் பேரவை இல்லைன்னா மாணவர்களுக்கான தேர்தல் இது கிடையாது. முன்னாடி வந்து ஒரு கல்வி கட்டணம் ஒரு ரூபாய் உயர்த்தினா கூட மாணவர்கள் களத்தில் இறங்கி போராடக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. இன்றைக்கும் நம்ம கேரளாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா மாணவர்கள் பல்வேறு பிரச்சனைகளுக்காக போராடுறாங்க. அந்த மாணவ பருவத்திலிருந்தே அரசியல் படுத்தப்படுறாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சுமார் இருபத்தி இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக நம்ம மாணவர்கள் வந்து அரசியல் படுத்தப்படாமல், அரசியல் வந்து பெரியவங்களுக்குள்ளது, அரசியல் நீ படிக்கிற வேலையை மட்டும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல்லேருந்து இந்த திராவிட கட்சிகள் வந்து அப்புறப்படுத்திட்டாங்க. அதோட விளைவு தான் நம்ம என்ன சொல்லுவோம், மது போதை, மத போதை, ஜாதி போதை அப்படிங்கிற மாதிரி. அதை தாண்டி இது வந்து சினிமா போதை. அரசியல் படுத்தப்படாதனால இந்த மாணவர்கள் வந்து சினிமா போதைக்குள்ளாக போய் இன்னைக்கு வந்து விஜய் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவங்க பின்னால போறாங்க. இதனால நாம் தமிழர் கட்சிக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அரசியல் படுத்தப்பட்டவர்கள், கொள்கையை ஏற்றுக்கொண்டு கொள்கைக்காக களத்துல நிற்கிறவங்க தான் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள். அப்படிங்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு இதுல எந்த பாதிப்புமே இருக்காது. ஆனா திராவிட கட்சிகளுக்கு நிச்சயமா பாதிப்பு இருக்கும். அவங்க மாணவர்களை அரசியல் படுத்த தவறினதன் விளைவு இன்னைக்கு ஒரு கூட்டம் வந்து தவெகவை ஏற்றுக்கொண்டு அங்க அரசியல் களத்துல நிக்கிறாங்க அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை.